ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு தெய்வீகமான பூஜை அறை கோலத்தை பற்றி பார்க்க போகிறோம். வணக்கம். நம்ம இப்போ பூஜை அறை கோலங்கள் அப்படிங்கிற சீரீஸில் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலம் பார்க்க போகிறோம். அதை நான் முதல்ல எப்படி போடுறதுன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், ஸ்ரீ அப்படிங்கிற எழுத்துலேருந்து ஆரம்பிக்கணும். கையே விடாமல் ஸ்ரீ எழுதணும், சரிங்களா? இது மாதிரி ஒரு 5 எழுதணும். அதை நான் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலம். இதை நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதோ நான் முதல்ல போட்ட ஸ்ரீ, அதாவது கை எடுக்காமல் தான் இந்த ஸ்ரீ அப்படிங்கிறத போடணும். ஒரு ஒரு ஸ்ரீயுமே கை எடுக்கக்கூடாது. அதாவது இப்படியே ஆரம்பித்து ஸ்ரீ அப்படின்னு போட்டு மேலே சுழி போட்டு முடிகிற வரைக்கும் கை எடுக்கக்கூடாது. அந்த மாதிரியே 1 2 3 4 5 5 ஸ்ரீ போட்டிருக்கேன். இதுக்கு மேலே 4, அப்புறம் 3, அப்புறம் 2, அதுக்கப்புறம் 1. இப்போ இந்த சஞ்சீவி மலை கோலம் போடுறீங்களா, அதே மாதிரி தான் இதுக்கு கீழே வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டமாக, அதாவது ஒரு ஒரு கோர்வையாக, ஒரு குவியலாக இருக்கிறாப்புல இந்த மாதிரி போட்டிருக்கேன். அதாவது முதல்ல அடியில் ஒரு பேஸ் போட்டுக்கிட்டு அது மேலேருந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். நீளமாக ஒரே ஒரு கோடாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் மொத்த ஸ்ரீயுமே ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கணும். இதுதான் ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலம். இதுக்கு மேலே நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டிருக்கேன். இப்போ குங்குமம் வைக்கிறேன். இதுதான் ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலம். இதை வந்து எங்கெங்கே போடலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதை வந்து எப்பவும் போல் பூஜை அறையில் போடலாம். பூஜை அறையில் செவ்வாய் வெள்ளி போடலாம். அல்லது தினமுமே கூட இந்த ஸ்ரீ அப்படிங்கிற இந்த ஸ்ரீகூடம் அப்படிங்கிற அந்த கோலம் போடலாம். இல்லைனாக்கா இதை வந்து வேற எங்கே போடலாம் அப்படின்னா வீட்டினுடைய வாசற்படியில் போடலாம். வாசற்படியில் எப்படி போடலாம் அப்படின்னாக்கா, நான் இந்த ஒரு மணப்பலகையை உங்களுக்கு வாசல்படி மாதிரி வச்சு காமிக்கிறேன். இதுதான் வந்து வாசல் படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் வந்து வாசல்படி, நில வாசல்படி. இதுக்கு அந்த பக்கம் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம இந்த இடத்துல தான் நம்ம எப்பவும் டெய்லி போடுற கோலம் போடுவோம். எப்பவும் போடுற கோலத்துக்கு இடது பக்கம் இந்த ஸ்ரீகூடம் இருக்கணும். நம்ம வீட்டிலேருந்து இந்த நிலவாசப்படி தாண்டி வெளியில் வரும்போது வலது பக்கம் இந்த ஸ்ரீகூடம் இருக்கணும். அது மாதிரி நம்ம போடணும், புரியுதுங்களா? அதாவது நம்ம எப்பவும் போடுற கோலம் இங்கே போட்டுட்டு அதனுடைய இடது பக்கம் அந்த ஸ்ரீகூடம் இருக்கும். இது நம்ம வீட்டினுடைய நிலவாசப்படின்னு வச்சுக்கோங்க.
இதை தாண்டி நம்ம உள்ளே போகிறோம். வெளியில் வரும்போது வலது பக்கம் இருக்கிறாப்புல இருக்கணும். ஆனால் இந்த ஸ்ரீகூடம்ங்கிற கோலத்தை வந்து நீங்கள் வந்து விளக்கு மாறாலெல்லாம் பெருக்கி தள்ளி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. துணி வச்சு தான் தொடச்சி எடுக்கணும். அது வந்து எங்களுக்கு கவனம் சில சமயம் சிதறி போயிடும், கஷ்டமாகும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வீட்டு வாசப்படியில் இந்த மாதிரி போட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பூஜை அறையிலேயே இந்த கோலத்தை போடுங்க. இதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றி ஒரு பூ போட்டு நீங்கள் டெய்லியுமே நீங்கள் வைக்கலாம். சரி, இது மாதிரி வைக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து என்னன்னாக்கா ப்ராப்ளம், அவங்க வந்து பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் தங்காமல் இருக்குமா இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இந்த கோலத்தை வந்து வேண்டிட்டு ஒரு 21 நாள் அல்லது 48 நாள் போட்டுட்டு வந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு பணம் கையில் தங்கும். சில பேருக்கு வந்து செலவு அப்படிங்கிறதே வந்து ஆயிரக்கணக்கில் தான் வருமே. அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலத்தை போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து செலவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். வருமானம் அப்படிங்கிறதே செலவை குறைக்கிறது தானே. அது மாதிரி அவங்களுக்கு கையில் காசு தங்கும். அந்த மாதிரி காசு தங்குறதுக்கு, பெரிய பெரிய செலவுகள் வராமல் இருக்கிறதுக்கு, நமக்கு வந்து கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை விரைவில் தீர்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஸ்ரீகூடம் அப்படிங்கிற இந்த கோலம் போடுறது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். இந்த கோலத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் விளக்கேற்றி அதுக்கு மேலே பக்கத்துலலாம் பூ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதிலேயே விளக்கு பூஜை கூட இதில் ஏற்றி வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். இந்த ஸ்ரீகூடம் அப்படிங்கிற கோலம் வந்து நீங்கள் போட ஆரம்பித்து பாருங்கள். ரொம்ப விரைவிலேயே இந்த கோலத்தினுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரிய வரும். நான் வந்து போட்டு காமிக்கிறதுக்காக நான் வந்து கோலப்பொடியில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து போடும்போது அரிசி மாவால் போடுங்க. இழகோலமாக போட்டிங்கன்னா ரொம்பவே விசேஷம். திருப்பியும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.